So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சாச்சு. அண்ட் இன்றைக்கி இருக்கிற எனக்கு முதல் வேலை என்ன அப்படின்னா, நேற்று நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து புது வீட்டுக்கு போக போகிறோம். டெம்பரரியாக ஒரு 3 மாதத்துக்கு கேட்டிருக்காங்க. அவங்க டிரைவர் ஊருக்கு போயிருக்காங்க. மேபி 2.5 மாதம் 3 மாதத்துக்குள்ளேயே வந்துடுவாங்க. ஸோ அந்த 3 மாதம் நம்ம வேலை பார்க்க போகிறோம். ஸோ இப்போது நம்ம நேற்று வாங்கின கார் இதுதான். எப்படி கம்பெனி ஒரிஜினாலிட்டியோட சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஃபோர்டு ஃபிகோ அஸ்பயர்னு இருக்கும். ஸோ இந்த வண்டி தான் வந்து எடுத்திருக்கோம். டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல் ஓகேவாக இருக்குது. அந்த சிர்கியான்ற அந்த ஊர் சொன்னோம்ல, ரொம்ப ஒரு சின்ன ஊர், ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் வண்டி ஒரு இதோட மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இந்த வண்டி 2016 மாடலு. இந்த நேரத்துக்கு ரியாத்துக்குள்ளே ஓடி இருந்தால் அங்கங்கேயும் அடி வாங்கியிருக்கும். அந்த ஊரில் அப்படியே கிராமமே காலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வண்டி ஒரிஜினாலிட்டியோட அந்த அடிபடாமல் அந்த இதை அப்படியே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து இப்போது கிளம்பி ஜரீர் போயிட்டுருக்கேன். Because நான் புது வீட்டுக்கு போகிறேன். என்கிட்ட சிம் இல்லை. என்னோடய சிம் கார்டு ஊரில் போய் தொலைஞ்சிருச்சு. அதனால் அந்த சிம் கார்டை இப்போ அகைன் வந்து வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். அதை வாங்கிட்டு ரிட்டன் நான் வரணும். அதனால் இப்போ நம்ம வந்து ஜரீருக்கு போகிறோம். அந்த சிம் கார்டை மறுபடியும் என்னோட எக்காமா நம்பர் கொடுத்து அகைன் அதை வாங்கணும். அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு என்னோடய ஜாமான்லாம் பேக் பண்ணிவிட்டு, துணி துவைக்க போட்டிருக்கேன், அதை எடுத்துக்கணும். அப்புறம் ஜாமான்லாம் பேக் பண்ணிவிட்டு ஊபர் பிடிச்சி வந்துட்டு நான் காசு கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க அந்த பொது முதலாளி. அதனால் இப்போ நம்ம நேராக அங்கே தான் போகிறோம். போயிட்டு அந்த ரூம்லாம் காட்டுறேன். ரூம் ஒன்றும் நினைக்கிற அளவுக்கு இல்லை, இருந்தாலும் போயிட்டு நான் ஒரு ரூம் டூர் மாதிரி இந்த வீடியோலேயே உங்களுக்கு நான் போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டியூட்டி பார்க்கணும் என்ன இருக்குது அப்படின்னு. இப்படியும் ரூம்லாம் கிடைக்கும், நிறைய விதமான ரூம்லாம் இருக்குது. அதில் ஒரு விதமான ரூம் இந்த ரூமு. ஓகேவா? இப்போ நம்ம கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். நேற்று தான் வண்டி எடுத்துகிட்டு வந்ததால் இன்னும் கழுவுல போகல, ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் வந்து உள்ள யூஎஸ்பி அது இதுன்னெலாம் நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆக்ஸ் வயரு யூஎஸ்பின்னு சொல்லிட்டு. வண்டி ஓவராலாக நல்லாயிருக்கு. வாங்க இப்போ நம்ம நேராக ஜரீர் போவோம். அண்ட் அந்த சிம் கார்டை எப்படி கொடுக்குறாங்க, இல்லைன்னா வேறு ஆஃபர் இருந்துச்சுன்னா அந்த ஆஃபரில் இருக்கிற சிம் கார்டையும் எடுக்கிறோம் நம்ம. ஓகேவா? வாங்க போகலாம். ஓகே ஜி ஃபேம், பக்காவாக வந்து ஜரீருக்கு வந்தாச்சு. சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி ஜரீர் புக் ஸ்டோர் வந்து நமக்கு நிறைய இடத்துல கிடைக்கும். இந்த இடத்துல அந்த ஜரீர் புக் ஸ்டோரில் mobiles, laptops, books, bags, play ஸ்டேஷனுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக தேவையானது எல்லாமே இருக்கும். இப்போ உள்ளே போய்ட்டு எல்லாம் பிராண்டட் சிம் கார்டும் இருக்கும். அந்த கம்பெனியோட சிம் கார்டு, நம்ம சிம் கார்டு இருக்காதுன்னு தெரில. உள்ளே போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம். வாங்க G fam, let's go. ட்ரிவேம். So நம்ம வந்த சலாம்காக வந்தோம். சலாம் பாருங்கள், அங்கே போட்டிருக்க பச்சை கலர் போர்டு, ஆள் யாருமே இல்லை. இந்த பக்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இப்படியே வரும்போது நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா Infinix Zero flip 512 GB 8 GB RAM.
Zero flip. அவன் 3000 4000 கொடுக்குற இதை
சாம்சங்கில் அத்தனை லட்சம் போட்டு வாங்கிட்டு இருக்கான். அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஒரு 35,000 40,000 ரூபாய்க்கு ஃப்ளிப் ஃபோனே கொடுத்துட்டான்.
நல்லா இருக்கு குவாலிட்டி,
செமையாக இருக்குது, ஒரு வித்தியாசமாக.
செம்மையாக இருக்கு. ம்,
இன்ஃபினிக்ஸும் போட்டி போடுறேன்ற பேரில் போட்டி போட்டுட்டு தான் இருக்கிறான். நல்லா இருக்கா அண்ணா வித்தியாசமாக ஃபோனு. ஃப்ளிப்பில் உங்களுக்கு ஒரு 1600 ரூவா வருது. இது ஃப்ளிப்பில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்கிக்கிங்க. அதுவும் 256 GB பரவாயில்லையே.
நல்லா இருக்கு.
ஃபிங்கர் பிரிண்ட்டு சைடில் இருக்கா இல்லை டிஸ்பிளேயில் இருக்கா தெரில.
டிஸ்பிளே கூட இருக்கு.
கேமரா ஓப்பன் பண்ணு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம், கேமரா குவாலிட்டியெல்லாம் ஓகே, பரவாயில்ல.
ஓகே,
இந்த காசுக்கு ஒர்த்து தான். பேக் கேமரா நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் எனக்கு இப்போ ஒரு மீடியமான பிராண்டில் எனக்கு ஃப்ளிப் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். சூப்பர்.
நல்லா இருக்கு. ஆம்லெட் டிஸ்பிளே தான் நல்லா இருக்கு.
ஆமாம், இல்லை சூப்பர் AMOLED display தான். சரி ஓகே, வாங்க. நம்ம வந்த வேலை முடியல ஜிஃபேம், சிம் கார்டு வாங்க முடியவில்லை. பார்க்கலாம் வாங்க. கைஸ், அந்த பக்கம் ஒருத்தன் மேலேருந்து கீழே மடக்கலான்னு பார்த்தா இங்கே ஒருத்தனை பாருங்க. இவன் பயங்கரமாக வந்து ஒருத்தன் போட்டு வச்சுருக்கான்.
இப்படி ஒரு மடக்கு,
அங்கே பாருங்க, இப்படி ஒரு மடக்குன்னா சின்னது, இப்படி ஒரு மடக்குன்னா இப்படி இப்படி பண்ணால் டைரெக்டாக ஃபோன் ஆயிடுச்சு.
இப்படி ஒரு மடக்கு, அதுக்கப்புறம் ஃபோன் நார்மல்.
நாங்கள் வந்து ஒரு வாட்டி தான் ஓப்பன் பண்ணோம்.
கொஞ்சம் மொத்தமாக இருக்கு.
ரேட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்லாம தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 12,000 ரியால் தான்.
ம்.
12,000 ரியால் எவ்வளோ ஆச்சு? 2,70,000 ரூபா.
ஆ, வண்டி வேணும் பண்ணிருக்கேன்.
2,70,000 ரூபா கைஸ். மேட்டில் இருக்குது. Huawei Mate XT Ultra E design இங்கே இருக்குது பாருங்கள். 11,999 ரூபா. 1 TB storage, 16 GB memory இருக்குது, ரேம் இருக்குது சாரி. இது வந்து டபுள் ஃபோல்டு தெரியுதா? இது டபுள் ஃபோல்டு, இது வந்து ட்ரிப்பிள் ஃபோல்டு. உங்களுக்கு மேலேருந்து இப்படி பார்த்தா தெரியும்.
டேபா வேணும், டேபா வேணும், ரெண்டுமே டேபாவும் வேணும், ஃபோனாக வேணும்னா ஒரே இதாக எடுத்துக்கோ.
ஆமாம், பரவாயில்ல, நல்லா இருக்குது.
வெளியே போகிறோன்னா படம் பார்க்கறதுக்கு யூஸ் ஆகும்.
சரி ஓகே வாங்க, இங்கே எல்லாமே இருக்குது. நம்ம வேலை முடிஞ்சுச்சு, நம்ம வந்து கிளம்புவோம். சிம் கார்டு கடைகளை ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிம் கார்டு, என்னோடய மொபைல் சிம் கார்டை இப்போதைக்கு வாங்கியிருக்கேன். Because வந்து பார்த்திங்கன்னா ஏன் அப்படின்னா சலாம் சிம் கார்டுக்கு அந்த பிரான்ச் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஓப்பன்லாம் இருக்குது, ஆள் யாருமே இல்லை, அதனால் சிம் கார்டு கிடைக்கல. ஸோ என்னோட இன்னொரு மொபைலு ஐஃபோனில் இ சிம்மாக வச்சுருந்தேன். அதை வந்து இப்போது என்ன பண்ணிட்டேன்னா ஃபிசிக்கல் சிம்மாக மாற்றிட்டேன். மொபைல் என்னோட இன்னொரு ஃபோனில் போட போகிறேன். ஏன் அப்படின்னா இப்போ மொபைல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஓடிட்டுருக்கு. இப்போதைக்கு ஃப்ரீயாக ஓடுது, எப்போ க்ளோஸ் ஆகும்னு தெரியாது. ஐடி ஒரு 30 ரியால் தான் நான் போட்டுக்கிட்டால் VPN connect பண்ணி நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன் நான். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா அண்ணன் நம்பர் கீழே கொடுக்குறேன், கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம போயிட்டு இங்கே தண்ணி பிடிப்போம். இந்த பள்ளிவாசலில் ஃபில்டர் தண்ணி செம்மையாக இருக்கும். நம்ம புதுசாக அந்த கடையிலேருந்து வாங்குற மாதிரியே அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம வாங்க போகிறோம். சாரி, அதை தான் இப்போ நம்ம தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம். பிடிச்சிட்டு போகலாம். வண்டி இங்கே ஏசி ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் செம்ம ஃபியூல் கன்சப்ஷனுங்க, அல்டிமேட்டாக இருக்குது. செம்மையாக கொடுக்குது மைலேஜ். ஓகே வாங்க, இப்போ இதை எடுத்துகிட்டு துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு புது வீட்டுக்கு போகலாம். Okay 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 G fam, so பக்காவாக வந்து வந்தாச்சு புது ரூமுக்கு. ரொம்ப பெரிய ரூம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, புது முதலாளி வந்து ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்ததை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். தலைவாணி வாங்கி கொடுத்தாரு, அதுக்கு கவர் போட்டுப்போம். கவரெல்லாம் போட்டுட்டு பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு புது பெட்டு, புது பிளாங்கெட்டு, புத்தம் புதுசு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதில் நம்ம வேலை பார்க்க வேண்டியதான். அடுப்பே வித்தியாசமாக வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நிற்குமா ஸ்ட்ராங்காக, எப்படி வச்சுருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. Let's see, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. கேஸ் சிலிண்டரு எங்கேயோ அது பாட்டுக்கு வெளியே போகுது. கேஸ் எப்படின்னு சொல்லி தெரியல. என்னென்னமோ இருக்குது. பேக் கேமரா பண்ணி காட்டுறேன். இப்போ தான் வந்து சேர்ந்தேன். வந்த உடனே என்னோடய எக்காமாலாம் வாங்கி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. Because நம்ம வந்து டெம்பரரியாக இருக்கக்கூடிய ஆள், அதனால் எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படி இப்படின்னு ஒரு நம்பிக்கைக்காக என்னோடய எக்காமாலாம் வாங்கிக்கிட்டாங்க. பாருங்க, இதுதான் என்னுடைய அரண்மனை, இவ்வளவுதான் ரூமு. அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் ரூமு, இது பெட்டு. அதுவும் ரொம்ப மெலிசுங்க, ஒரு ஆள் தைரியமாக படுத்து பெறல கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு குட்டியான ஒரு ரூம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இருங்க பேக் கேமரா காட்டுறேன். ஸோ ஏசி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏசி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு பெட்டு, கீழே ஒரு ஆள் நடக்கிறதுக்கு இடம் அப்படியே. ஓகேங்களா? இது ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு, என்னோடய ஆர்கனைசர் பேக்கு, இந்த இது பெட்ஷீட்டுக்குள்ளது, இது தலைவாணிக்குள்ளது. பழைய பெட்டு தூக்கி போட்டாச்சு, புது பெட்டு, கட்டில் எல்லாமே புதுசு வாங்கி கொடுத்தாரு. இங்கே பாருங்கள், பெட்ஷீட் புதுசு, கட்டல் புதுசு, இந்த பெட்டு புதுசு. இப்போ வாஷ்ரூம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ரூம் விட்டு இப்படி வெளியே வந்தால் இதுதான் இடம். இதுதான் வைட் ஆங்கிள் வச்சுருக்கேன், ரொம்ப பெருசாக உங்களுக்கு தெரியும். அடுப்பு அதுவுமே நிரந்தரமாக நிற்கிதா? ஓ ரைட் ரைட்டு, கீழே ஸ்டாண்ட் அடிச்சிருக்காங்க, நான் பார்த்தேன், பயந்துட்டேன் கொஞ்சம் நேரத்தில். இது இருக்குது. அப்படியே வாஷ்ரூம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தாங்க. நிறைய பேர் நான் சாப்பிட இது பார்க்குறேன்றீங்க, இவ்வளோ தான் வாஷ்ரூமு. அப்படியே குளிக்கும்போது இந்த இடத்த ஈர்த்து மூடிக்கணும். இதுதான் அப்படியே மூடி வச்சுக்கிட்டு சமைக்கணும், போகணும், எல்லாமே பண்ணிக்கணும். இப்போதைக்கு இது இப்படியே இருக்கட்டும், என்னத்தை பண்ண போகிறேன். ஓகே ஜி ஃபேம், ஸோ இதுதான் என்னுடைய ரூமு. சிம் கார்டு, இன்டர்நெட்டுக்கு எதுவுமே இல்லாமல் போர் அடிக்குது. எங்கள் அண்ணன் வேறு வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, பசிக்குது, சாப்பாடு வேறு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். பரவாயில்ல, பைபிளில் ரெண்டு ரெண்டு குக்கர் வச்சுருந்துருக்குது, தண்ணி கிண்ணிலாம் அங்கே உள்ளே இருக்குது. பொருள்லாம் அப்படி பார்த்து சிக்கனமாக சமைச்சு அப்படி தான் ஜி ஃபேம் வச்சுக்கணும், வேறு எதுவுமே இல்லை. இதெல்லாம் அவங்க பொருள் அப்படியே தூக்கி கட்டில் கட்டில் தள்ளிடுவேன். நம்ம போகிற வரைக்கும் நம்மளோட பொருளை யூஸ் பண்ணுவோம். இந்த மசாலா ஐட்டம் அப்படியே இது எல்லாத்தையும் பெரட்டி கட்டில் கட்டில் போட்டுற வேண்டியதான். ஓகே ஜி ஃபேம், ஸோ வாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் முதல்ல ரூம்லாம் கொஞ்சம் செட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு பேசலாம் நம்ம. ஓகேவா? வாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நம்ம வந்த உடனே முதல் டியூட்டி கம்பெனிக்கு கிடைச்சிருக்கிறது என்ன அப்படின்னா பெட்ரோல் போட சொல்லியிருக்காங்க கபில். ஸோ கபில் வந்து இப்போ பெட்ரோல் போட சொல்லியிருக்காரு. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரியால் கையில் கொடுத்துருக்காரு. Which is இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 ரூபா 68 பைசா போயிட்டுருக்கீங்க ஒரு ரியால் அப்படின்னா 200 ரூபா என்ட்டு எவ்வளோ போட்டு பாருங்கள். ஸோ எப்படியோ ஒரு 4500 ரூபா கிட்ட வருது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டேங்க்கு ஒரு 200 ரியாலுக்கு போட சொல்லியிருக்கு. எத்தனை லிட்டர் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இது வரைக்கும் 13 லிட்டர் போயிடுச்சு. ஃபியூல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே. ஸோ நம்ம ஓட்ட கிடச்சிருக்கிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ட் எக்ஸ்பெடிஷனு, பெருசு, பயங்கர பெரிய வண்டி. ஒரு 2 4 6 8 8 சீட்டர் வண்டிங்க இது. ஃபோர்டோடைய வண்டினாலே தெரியும், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இதில் ப்ளூடூத்லாம் இருக்கா இல்லையான்னு தெரில. அப்படி இப்படின்னு தேடி பிடிச்சி எப்படியாவது கனெக்ட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லா படிக்கலாம், இது பண்ணலாம். என்ன பண்ணுறது, டயர் ப்ரெஷர் சென்சார் ஃபால்ட்டு என்னென்னமோ எழுதி வருது. டேங்கு ஃபுல்லாகட்டும். ஆச்சு. இப்போ பெட்ரோலை போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஃபோன் வருது கைஸ்.
153 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பிடிச்சிருக்கு. மீதி கேஷ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். So it's really good. Owner வண்டி ரொம்ப பார்த்து பார்த்து ஓட்டுப்பா, இப்படி ஓட்டுப்பா, அப்படி ஓட்டுப்பான்னு எல்லாமே அறிவுரை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் பார்த்து ஓட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ இப்போது இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிறோம். போயிட்டு நடன ரூம் இந்த ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்குது, நான் ரோட்டுக்கு இந்தாண்ட இருக்கேன். இப்போ போகிறோம், போயிட்டு வாங்குறேன். வாங்கிட்டு குடு குடுன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓடி வர போகிறோம்.
சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அரிசி எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சாயந்தரம் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ஐயோ வண்டி இங்கே போகணுமே, நான் எங்கடா போகிறேன்? பேசிக்கிட்டே இருந்தால் இப்படி தான் கன்ஃபியூஸ் ஆகும். மொபைல் ஹோட்டல்லாம் எங்கே வைக்கிறது, எப்படி மொபைல் செட்டப்லாம் பண்ணுறதுன்னு இப்போ எனக்கு தெரியல. மேபி எப்படி செட் ஆகுதோ அப்படி பண்ணுவோம். வாங்க ஜிஃபேம், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போய்ட்டு சாப்பிடுவோம். புது முதலாளி வீட்டில் ஃபஸ்ட்டு டே. சாயந்தரம் போல் சொல்கிறேன் என்ன டியூட்டி எது டியூட்டி அப்படின்னு சொல்கிறாரு. சாயந்தரம் என்ன டியூட்டி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்தாச்சு. ஹவுஸ் டிரைவர் டியூட்டி வந்ததுலேருந்து இன்றைக்கி சேர்ந்த அடுத்த 2 மணி நேரத்தில் நமக்கு டியூட்டி வந்துருச்சு. ரூம்லாம் செட் பண்ணி அப்படியே இப்படி இப்படி பண்ணி விட்டு நடன ரூமில் போய்ட்டு கொஞ்சம் அரிசி, என்னுடைய பழைய துணி விட்டு அதை விட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்தேன். வந்த உடனே ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஷிஃபா, இப்போ நான் எங்கே இருக்க தெரியுமா? சுவைத்தியில் இருக்கேன். எங்கே ஆறு இதுலேருந்து அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னருக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 48 கிலோமீட்டர் சம்திங் அப்படியே தள்ளிட்டு ஓடி வந்தேன். இங்கேருந்து வந்து 42 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வீட்டில் விட்டோம் சம்திங், யாருன்னு தெரியல. அப்புறம் அங்கேருந்து இப்போ இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க இந்த வீட்டுக்கு, இந்த ப்ரௌன் கலர் வீட்டுக்கு, இந்த வீடு கிடையாது, அந்த கலர் மாதிரி தெரியுது பாருங்க அந்த வீட்டுக்கு. ஆக்சுவலாக அந்த அந்த வண்டி நிற்கிதுல, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு இப்போ இறக்கி அங்கேருந்து உள்ளே போயிருக்காங்க மேடமு. அங்கேருந்து 2 பேராக வெளியே வந்தாங்க. போகும்போது உங்களை ஒருத்தவங்களை தான் உள்ளே விட்டேன். 2 பேராக வெளியே வந்தாங்க. பின்னாடி கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தவங்களை விட்டேன். அங்கேருந்து அப்புறம் 2 கிலோமீட்டரில் மறுபடியும் இப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இங்கேருந்து எப்போ கிளம்புவாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஹவுஸ் டிரைவர்னால அதானே நம்மளுக்கு பழகினது தான் ஆல்ரெடி. இதில் புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஹவுஸ் டிரைவராக வந்தால் பொறுமை ரொம்ப முக்கியம். ஒரு சில வீட்டில் சமைக்க டைம் கிடைக்கலாம், ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தூங்க டைம் கிடைக்கலாம், ஒரு சில வீட்டில் சமைக்க டைம் கிடைக்காது, தூங்கவும் டைம் கிடைக்காது, ஓட்டத்துக்கும் வெயிட்டிங்க்குமே கரெக்டாக இருக்கும். ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா டியூட்டி அதிகமாக இருந்தால் கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்கிறவங்க, இப்போ இந்த வண்டிலாம் பாருங்கள் பெட்ரோல்லாம் மாடு மாதிரி குடிக்கும். ஆனால் ஒரு சில வீட்டில் என்ன ஆகும்னா டியூட்டி நிறையா வாங்குவாங்க, தூர தூரமாலாம் போவாங்க. என்ன பண்ணுவாங்க, இறக்கி விட்டோன்னே போ, நான் அடுத்த 3 மணி நேரம் கழிச்சு 4 மணி நேரம் கழிச்சு தான் வருவேன், அப்போ வந்துரு, ஃபோன் அடிக்கிறேன் வந்துரு, இல்லைனா பொண்ணு எங்கேயாவது போவோம், அவங்கள போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி வா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கு போன்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த லெக்ஸஸ் ஓட்டின பாருங்க அந்த வீடு, அப்புறம் ஃபார்ச்சுனர் ஓட்டின பாருங்க அந்த வீடு. ஒரு சில இடத்துல வெயிட் பண்ண வைப்பாங்க. பட் இந்த மாதிரி இல்லை. இந்த வீட்டில் எனக்கு நல்லாவே தெரியும் 100% வெயிட் பண்ண வைப்பாங்க. ஏன்னா நான் வரும்போது பெட்ரோல்ப்பா இது அதிகமாக குடிக்கும்பா, கொஞ்சம் பார்த்து ஓட்டுப்பா, பார்த்து இது பண்ணுப்பா, பார்த்து அது பண்ணுப்பா அப்படின்றாங்க. ஸோ அதுலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு இங்கெல்லாம் விட்டுட்டு 42 கிலோமீட்டருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 42 கிலோமீட்டர் நம்ம வர்றது அப்படிங்கிறது சரிப்பட்டு வராத விஷயம். இன்டர்நெட் இல்லாமல் படத்தை டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தேன், இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது டூரிஸ்ட் ஃபேமிலி டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ அதை அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ரிட்டன் வந்தாங்கன்னா நைட்டு வீட்டுக்கு போயிடுவோம். நைட்டு எப்படியாச்சும் சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணணும். ஸோ நியரஸ்ட்டில் எங்கே சலாம் சிம் கார்டு ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரிட்டன் வரணும். வீட்டுக்கு போனால் வைஃபை இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வீட்டில் எதுவும் பேசலை. 2 தண்ணி பாட்டிலு எல்லாம் தூக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு பாட்டில் காலி, இன்னொரு பாட்டில் பாதி காலி, மீதி இப்போ எடுத்து இப்போ குடிச்சு காலி பண்ணிவிடுவேன். அனல் இருக்குது, வேர்வை வரல, இருந்தாலும் அனல்லாம் இருக்கிறதால தண்ணி உடம்பு டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்குது, உதடு காஞ்சிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. நானும் அவ்வளோ நேரமாக ஏதோ பண்ணி பண்ணி பார்க்குறேன். எனிவே பார்ப்போம், இங்கேருந்து இப்போ இங்கே தான் இருக்காங்களா, இல்லை இங்கேருந்து அடுத்து வேறு எங்கன்னா போகிறாங்களா அப்படின்றத பார்ப்போம்.
முதலாளியோட அவங்க அம்மா தான், அதாவது ஒரு வயசானவங்க தான். ஸோ மாமான்னு சொல்லுவோம், மாமானா அம்மான்னு அர்த்தங்க. ஸோ மாமா வந்திருக்கிறாங்க. ஸோ மாமா கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம அடுத்து எங்கே போவோம்னு தெரியல, போகிற இடத்த நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? உங்களுக்கு மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அதை அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்காக. See you, wait பண்ணுவோம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிட்ட விடுன்னு சொல்லிட்டாங்க. வாங்க கிட்ட போவோம். அதுக்கு முன்னாடி ஏசியை போட்டுப்போம். ஓகே, ஆல் டன்னு. ஓகே, வாங்க போவோம். நெட்டு வேறு இல்லை, அவங்களுடைய இதிலே தான் நம்ம வந்து அப்படியே பார்த்து பார்த்து கிட்ட போயிட்டுருக்கோம். கண்ணாடியெல்லாம் ஏற்றிக்கலாம். எங்கே போகிறாங்க தெரில, வாங்க ஜிஃபேம் போவோம். அடுத்து எங்கன்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து அகெயின் டியூட்டி கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இருக்காது. மறுபடியும் எல்லோ இத்லோ இத்லோ வண்டி எடு அப்படின்ட்டாங்க. வண்டியை போய் உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுவோம். Let's go. House டிரைவர்னாலே இந்த மாதிரி அலசல் புலசலாக அரைக்குறையாக இருக்க தான் செய்யும். காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தேன், சமைக்கலாம் எதையாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வண்டி எடுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வண்டி எடுத்துருவோம். ஏசியை போட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிம் கார்டு கிடைக்காதனால எனக்கு பெருசாக வெறி ஆகுதுங்க, எனக்கு கடுப்பு ஆகுது. நெட்டு இல்லைங்க, வெறி ஆகுதுங்க, நெட்டு இல்லைங்க, ச்சே நெட்டு இல்லைங்க. வாங்க போவோம் இங்கேருந்து. இப்போ நம்ம கடுப்பாக இருக்குது. எல்லாம் நெட்டு வாங்குற வரைக்கும் பைத்தியம் பிடிச்சிக்கும். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்தரா ரியாத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்ரு. வந்ததுலேருந்து ஒரு அரை மணி நேரம் கூட நம்மளுக்கு ரெஸ்ட்டு உள்ளே ஜிஃபேம். வச்சு புளி புளின்னு புளிஞ்சிட்டு இருக்காங்க. இந்தோ இஸ்தரா இவங்க பார்ட்டி பண்ணுற இடம். ஸோ இங்கே வந்திருக்காங்க. ரொம்ப வயசானவங்க, பார்த்து பார்த்து தான் வண்டியிலே ஏறுவாங்க. ஆனால் அவங்க ஏஜ் குரூப்பு தான் உள்ளே இருக்கிறாங்க எல்லாம். இவங்க ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி ஓல்டு எல்லாம் சேர்ந்து இவங்க ஒரு பழைய மீட்டப் இது அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா ஹோட்டல்லாம் இருக்குமான்னு கேட்டால் ஊர்பட்டது இருக்குப்பா அப்படின்னாங்க. எல்லாம் வீடு வீடாலாம் இதாக தான் தெரியுது. அந்த பக்கம் எங்கன்னா போனால் கரெக்டாக இருக்கும். ஸோ மேடத்தை இறக்கி விட்டுட்டு, அதாவது அம்மாவை இறக்கி விட்டுட்டு, முதலாளி அம்மாவை இறக்கி விட்டுட்டு வண்டி மூவ் பண்ண அவ்வளோ பெரியவர் ஒருத்தர் வெளியே வந்தார். சாப்பிட இங்கே ஏதாவது ஹோட்டல் இருக்கா அப்படின்னு. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணேன், உள்ளே இருக்குது உள்ளே இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், என்ன பண்ணுறது, ஏதோ நல்லதாக கிடைக்குதான் பார்ப்போம் சாப்பிட்றதுக்கு. ஓவர் செலவாயிடும். ஓவர் செலவும் பண்ணிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. Because இப்போ நம்ம ஹவுஸ் டிரைவரு வெளியே இருந்தால் கூட டெய்லி நம்ம டெலிவரியில் காசு வந்து ரொட்டேஷனில் இருக்கும். இதில் அப்படி இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வெயிட் பண்ணுவோம். ஹவுஸ் டிரைவருக்கு நம்ம அந்த இது சொல்ல தேவையில்ல. வெயிட்டிங் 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 மட்டுமே தான் டியூட்டி, அவ்வளோதான். என்ன பசி நல்லா கொஞ்சம் எடுக்குது ஜிஃபேன். மதியம் அவ்வளோவா சாப்பிட்ல அண்ணன் ரூமில். சாப்பிட்டதும் சீக்கிரமாக செரிமானம் ஆன மாதிரி ஒரு ஃபீல். ஹவுஸ் டிரைவராக வந்துட்டோன்னா வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க. எனக்கு இன்டர்நெட் இல்லாதனால மண்டை வலிக்குது அப்படியே எனக்கு. இப்போது அப்படியே உட்காந்துருப்போம், என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வண்டியில் போய்ட்டு 4 டோரையும் திறந்து விட்டுட்டேன். ஃபோர்டு எக்ஸ்பெடிஷன் இது ரொம்ப பெருசு தெரியுதுங்களா? ஒயிட் ஆங்கிளில் வச்சுருக்கேன். நார்மல்லலாம் வச்சேன்னா வண்டி ஃப்ரேமுக்குள்ளே வராதுங்க பாருங்க.
ஸோ ஓகே, கண்ணாடிலாம் திறந்து போட்டிருக்காங்க. ஆனால் காற்று நல்லா இருக்குது. உங்களுக்கு சட்டையை பார்த்தா தெரியும், நல்லா புசு புசுன்னு ஆடுது. அது நல்லா உள்ளே போய்ட்டு உட்காந்துட்டு டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை மறுபடியும் உட்காந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்து எதனா அப்டேட் இருந்தால் கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க ஜிஃபேம். ரொம்ப நேரம் கழித்து நம்முடைய காத்திருப்பு முடிந்தது. சாப்பாடு வந்து விட்டதோ, உள்ளேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லாயிருக்கு. அதாவது ஆட்டு கப்ஸா அடித்து இப்போ நாக் அவுட் பண்ணுவோம். இவருக்கும் இவருக்கும் நாங்கள் மொத்தம் இந்த இடத்துக்கே வந்திருக்கிறது ரெண்டே ரெண்டு டிரைவர் மட்டும்தான். இதை இப்போ சாப்பிட்ருவோம். அவர் முன்னாடி எடுத்துட்டு ஐவா, ரொம்ப நேரம் இது பண்ணக்கூடாது, சாப்பிட்டு முடிச்சிடலாம் வாங்க. Okay G fam, so ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் first of all good morning. ஓகேங்களா? வீடியோ எண்ட் பண்ணும்போது மார்னிங் பண்ணியிருக்கேன். எல்லா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி ஆயிடுச்சு ரூமுக்கு வந்து சேர்றதுக்கு. 2:30 மணி, 2:30 மணி சம்திங் கிட்ட ஆயிடுச்சு ரூமுக்கு வந்து சேர்றதுக்கு. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். நாங்கள் டியூட்டி முதலாளி சொன்னார் வந்த உடனே, ஒன்றும் இல்லைப்பா, 3 மாதம் தானேப்பா ஓட்டுப்பா, ஆனால் நீ டயர்டாகிற அளவுக்குலாம் வேலைலாம் இங்கே இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னாங்க. நம்ம யோசிச்சோம், சரி எப்படியும் ஹவுஸ் டிரைவர்னா டியூட்டிலாம் இருக்க தான் செய்யும், அதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லி விட்டு பிரோஜனம் இல்லை, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் நினச்ச மாதிரி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வீடியோ வைண்ட் பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி டியூட்டி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதாவது நாளைக்கு இது நேற்றே சொல்லியிருக்கணும் இன்றைக்கின்னு. இன்றைக்கி டியூட்டி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோ உடனே நான் ஷூட் பண்ண ஆரம்பிப்பேன். இதை நான் இப்போ எடிட் பண்ணுறதுக்காக லேப்டாப்பில் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இன்னும் பல்லு மூஞ்சி எதுவும் வளர்க்கல, ஜஸ்ட் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு குடு குடுன்னு எடிட் பண்ண ஆரம்பிக்க வேண்டியது தான். Because 5 மணிக்கு நீங்கள் வீடியோ பார்க்கணும்ல, அதனால் வாங்க ஜிஃபம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி எங்கே டியூட்டி வருதுன்னு சொல்லிட்டு அதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அடிச்சு நாக் அவுட் பண்ணலாம். பாய்.